குருவின் நதி கதை. ஒரு மாலை நேரத்தில் ஒரு சிஷ்யன் தமது பிரச்சினைகளோடு தனது குருவை தேடி சென்றான். குருவே, சிஷ்யன் சொன்னான், என் வாழ்க்கையின் பிரச்சினைகள் மற்றும் குழப்பங்கள் என்னை மிகவும் ஆட்டுவிக்கின்றன. நான் எப்படி அமைதியை மற்றும் தெளிவை அடைய முடியும்? குரு மெதுவான புன்னகையுடன் தமது சிஷ்யனை அழைத்து கொண்டு மடத்தின் அருகில் ஓடும் ஒரு நதியின் அருகில் கூட்டி சென்றார். அவர்கள் நதிக்கரையில் அமர்ந்து நீரின் ஓட்டத்தை பார்த்தார்கள். சில நிமிடங்கள் அமைதியாக இருந்த பிறகு குரு பேசினார். நதியைப் பார், குரு சொன்னார். அது எளிதாக ஓடுகிறது. அதன் பாதையில் உள்ள கற்களையும் தடைகளையும் ஏற்றுக்கொள்கிறது. அது அவற்றை எதிர்க்கவோ போராடவோ முயற்சிக்கவில்லை. அதற்கு பதிலாக அது அவற்றை சுற்றி அருமையாக நகர்கிறது, தனது பாதையை தேடுகிறது. சிஷ்யன் நதியை கவனிக்க அதன் அருமையான மற்றும் அமைதியான தோற்றத்தை நன்றாக பார்வையிட்டான். நதி நமக்கு முக்கியமான பாடத்தை கற்பிக்கிறது, துறவி தொடர்ந்து சொன்னார். வாழ்க்கை சவால்கள் மற்றும் தடைகளால் நிரம்பி இருக்கிறது. ஆனால் நதி போல நாம் ஓடும்போது, ஒவ்வொரு தருணத்தையும் ஏற்று பொறுமையுடன் அணுகும்போது அமைதி மற்றும் தெளிவை அடைந்து நம் பாதையை நாமும் காண முடியும். பிரச்சினைகளை எதிர்க்காதீர்கள், ஆனால் அவற்றை அமைதியாகவும் திறந்த மனதுடனும் அணுகுங்கள். சிஷ்யன் நன்றாக புரிந்து கொண்டான். குருவின் வார்த்தைகளில் உள்ள உட்பொருளை புரிந்தான். அந்த நாளிலிருந்து அவன் எப்போதும் துன்பங்களை எதிர்கொண்டபோது நதியின் பாடத்தை நினைவில் கொண்டு அதன் மெதுவான ஓட்டத்தில் அமைதியைக் கண்டான்.